2024 பதவி உயர்வு கிட்டப்போகும் ராசியினர் இவர்கள்தான், யார் யார்னு தெரிஞ்சிக்கோங்க.
இன்னும் சில தினங்களில் 2024ஆம் ஆண்டில் நுழைந்துவிடுவோம். ஒரு புதிய ஆண்டில் நுழையும் போது, அந்த ஆண்டிலாவது நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அனைவருக்கும் இருக்கும்.
ஜோதிடத்தின் படி ஒருவரது வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது அனைத்துமே அந்நபரின் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலைகளை பொறுத்தது என்கின்றனர் ஜோதிட நிபுணர்கள்.
நவகிரகங்கள் அவ்வப்போது தங்களது இடத்தை மாற்றிக் கொண்டே இருப்பார்கள். நவகிரகங்களின் இடமாற்றம் 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஜேதிட சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது.
இதற்கமைய குருபகவான் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். 2024ஆம் ஆண்டு முதல் சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றார்களாம். அந்த வகையில் தொழில் ரீதியாக தலைமை பதவி கிட்டப்போகும் ராசியினர் யார் யார் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம்.
பிறரை வழிநடத்தக் கூடிய திறன் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கின்ற காரணத்தினால் தலைமைத்துவம் பெற அதிக வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் இரக்கம் உங்களை சுற்றி உள்ளவர்களை உங்களுக்கு ஆதரவாக செயல்பட வைக்கும்.
சிலருடைய செயல்பாடுகளால் வரக்கூடிய புத்தாண்டில் தலைமை பொறுப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. மேஷம் இந்த ராசியினருக்கு சாகச மனப்பான்மை இயல்பிலேயே உண்டு. அதன் காரணமாக மனம் தளராமல் அனைத்தையும் உறுதியோடு செயல்படுத்தக்கூடியவர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் அச்சம் கொள்ளாமல் அதனை வெற்றி காண்பீர்கள். உங்களோடு பயணிக்கும் அனைவரையும் மன தைரியத்தோடு ஆபத்துகளை எதிர்கொள்ளும் அளவிற்கு ஊக்குவிப்பீர்கள். அதன் காரணமாக உங்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டில் புதிய முன்னேற்றம் உண்டாக அதிக வாய்ப்பு உள்ளது. மகரம் ஒழுக்கமான மனநலமையோடு எப்போதும் செயல்பட விரும்புபவர்களில் நீங்களும் ஒருவர். அது மற்றவர்களிடத்தில் உங்கள் பெயரில் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். மிகப்பெரிய லட்சியமாக இருந்தாலும் அதிக கவனம் செலுத்தி கடின உழைப்பை கொடுத்து வெற்றி காண்பீர்கள். வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும் என கூறப்படுகிறது. துலாம் தொலைநோக்கு பார்வை அதிகம் கொண்டவர்களாக இருக்கும் நீங்கள் இயல்பாகவே ராஜதந்திர சிந்தனை கொண்டவர்கள். எந்த செயல்களிலும் சமரசம் இல்லாமல் அதிகம் முனைப்போடு செயல்பட்டு உங்கள் கருத்தை நிலை நிறுத்துவீர்கள். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த வழி வகுக்கும். குழுவாக சேர்ந்து பணியாற்றுவதில் நீங்கள் அதிக ஈடுபாடு கொடுப்பீர்கள். வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு சாதகமாக அமையும் என கூறப்படுகிறது.